الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. وعن ابن عمر رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال: كلكم راع وكلكم مسؤول عن رعيته، والأمير راع والرجل راع على أهل بيته، والمرأة راعية على بيت زوجها وولدها، فكلكم راع وكلكم مسؤول عن رعيته. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்கள், நாம் தொடர்ச்சியாக மனைவியிடம் கணவனின் உரிமைகளை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இப்போ ஒரு கணவருடைய உரிமைகள் என்னென்னவாக இருக்கின்றது மனைவியின் மீது என்ற விஷயங்களை நாம இதற்கு முன்னால் நாம் பார்த்தோம். இன்று வரக்கூடிய ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் அனைவரும் பொறுப்பாளர்களாகுவீர்கள், உங்களில் அனைவரும் அவரது பொறுப்பை பற்றி கேள்விகள் கேட்கப்படும். தலைவரும் பொறுப்புதாரரே, அவர் தன் பொறுப்பு பற்றி கேட்கப்படுவார். ஒரு மனிதன் தன் குடும்பத்தாருக்கு பொறுப்பாளியாவார். ஒரு பெண் தன் கணவனின் வீடு மற்றும் குழந்தைகளுக்கு பொறுப்பாளியாவாள். நீங்கள் அனைவரும் பொறுப்பாளர்கள் பொறுப்பாளர்களாவீர். உங்களில் அனைவரும் தன் பொறுப்பு பற்றி கேள்வி கேட்கப்படுவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ இந்த ஹதீஸில் முதல் விஷயம் நாம் அறிய வேண்டும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் பொறுப்புதாரிகள் தான். அவர்களுக்கு என்று சில பொறுப்புகள் கொடுக்கப்பட்டது, சில ரெஸ்பான்சிபிள் கொடுக்கப்பட்டது. இப்போ எல்லாருமே ரெஸ்பான்சிபிள் பர்சன் தான். எல்லாருடைய என்ன இருக்கு, சில ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. சிலர் மாணவராக இருக்கலாம், அவர் மீது அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த கல்வியை தேடுவதும் அதை முயற்சி செய்வதும் அவர் மீது பொறுப்பதாக இருக்கின்றது. அதில் அலட்சியம் செய்யும் பொழுது அதை பற்றி கேள்வி கேட்கப்படும். கொடுக்கப்பட்ட அருட்கொடையை சரியாக பயன்படுத்தினாயா? அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருக்கின்றான், வியாபாரத்தை கொடுத்திருக்கின்றான், அதை சரியான முறையில் நம்மை அதை பயன்படுத்துவதும் நமக்கு அல்லாஹு தாலா ஒரு பொறுப்புதாரியாக ஆக்கியிருக்கின்றான். குடும்ப குடும்பத்தில் ஒருவராக அல்லாஹு தாலா நம்மை ஆக்கியிருக்கின்றான், தலைவராக ஆக்கியிருக்கின்றான், பொறுப்புதாரியாக ஆக்கியிருக்கின்றான். நம்முடைய குடும்பத்தை பற்றி, நம்முடைய குழந்தைகளை பற்றி அல்லாஹு தாலா நம்மிடம் கேட்பான். அதே போல நம்முடைய அல்லாஹு தாலா நமக்கு பெற்றோர்களை கொடுத்திருந்தா இருந்தால் அவர்களை பணிவிடை செய்வதையும் பற்றி அல்லாஹு தாலா கண்டிப்பாக கேட்பான். இப்போ இந்த ஹதீஸில் மிக முக்கியமாக மனைவி, ஒரு பெண் அவருடைய தன்னுடைய கணவன், பிறகு தன்னுடைய மகளுடைய பெண் குழந்தைகளுடைய பொறுப்பை பற்றி கண்டிப்பாக மறுமையில் கேட்கப்படும்.
பொறுப்பு, இந்த கேள்வியிலிருந்து யாரும் விடுபட முடியாது. மறுமை நாளில் அல்லாஹுக்கு முன்னால் இருக்கும் பொழுது மனிதன் தனிமையிலே அல்லாஹ்வை சந்திக்கக்கூடியவனாக இருப்பான். அவன் வலது புறம் பார்ப்பான், அவன் எதை முற்படுத்தினானோ அதை தான் அவன் அடைவான். இடது பக்கம் பார்ப்பான், அவன் எதை முற்படுத்தினானோ அதை தான் அவன் அடைவான். அவனுடைய பின்னால் பார்ப்பான், எதுவுமே அவனுக்கு எந்த ஒரு யாரும் உதவி செய்ய முடியாது. முன்னால் பார்க்கும் பொழுது அவன் நரகத்தை தான் பார்ப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். இப்போ அல்லாஹு தஆலாவிடம் நமக்கு இந்த பொறுப்பு சுமத்தப்பட்ட இந்த பொறுப்பை பற்றி அல்லாஹ்விடம் நாம் பதில் சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம். பதில் தராதவரை நம்முடைய காலடி நாம் எடுத்து வைக்க முடியாது. இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இரண்டு, அல்லாஹு தஆலா கொடுத்த விஷயத்தை, பொறுப்பை அல்லாஹ் கேட்பான். இப்ப இங்கு ஒரு பெண், ஒரு மனைவி என்று இருக்கக்கூடியவள் தன்னுடைய கணவருடைய உரிமைகள் ஒன்று, அவள் தன்னுடைய கணவருடைய பணிவிடை செய்வதும், அவருடைய வீட்டை பாதுகாத்துக் கொள்வதும், அவருடைய குழந்தைகளை பராமரிப்பதும் என்பது ஒரு பெண்ணின் மீது கடமையாக இருக்கின்றது. இப்போ இந்த ஹதீஸில் நாம அறிந்த விஷயம், அனைவரும் ஒரு பொறுப்புதாரிகள். சில ஹதீஸு அடுத்த ரெண்டு கட்டம் ஹதீஸ் வருகின்றது, அது சில பலவீனமான ஹதீஸாக இருக்கின்றது. அந்த பலவீனமான ஹதீஸையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்? ஏனென்றால் இது பலவீனமானது, இது சஹீஹான ஹதீஸு கிடையாது, நாம அறிந்து கொள்ள வேண்டும். அதில் ஒன்று ஹதீஸில் வரக்கூடிய, நசாயில் வரக்கூடிய ஹதீஸு, ஒரு மனிதர் தன் தேவைக்காக தன் மனைவியை அழைத்தால் அவள் சமையலறையில் இருப்பினும் அவனிடம் வரட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸு பலவீனமான ஹதீஸாக இருக்கின்றது, தஈஃபான ஹதீஸாக இருக்கின்றது. அடுத்த ஹதீஸ் அதே போல பலவீனமான ஹதீஸில் ஒன்று, ஒரு பெண்ணின் மீது அவளின் கணவன் திருப்தியுடன் இருக்கும் நிலையில் அவன் அவள் இறந்து விட்டால் அவள் சொர்க்கம் செல்வாள். கணவன் பொருந்து கொண்ட நிலையில் அவள் இறந்து விட்டாள் என்றால், திருப்தி அடைந்த நிலையில் இறந்து விட்டார் என்றால் அவள் சொர்க்கம் செல்வாள் என்று இங்கு ஹதீஸ் வருகின்றது. இந்த ஹதீஸும் தஈஃபான பலவீனமான ஹதீஸாக இருக்கின்றது. ஆனால் ஒரு ஹதீஸு அடுத்ததாக வரக்கூடிய ஹதீஸு இது சஹீஹான ஹதீஸாக இருக்கின்றது. இந்த ஹதீஸிலிருந்து ஒரு கணவனுடைய முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு மனிதரை மற்றொரு மனிதருக்கு சஜ்தா செய்ய நான் கட்டளையிடுவதாக இருந்தால் ஒரு பெண்ணை அவளின் கணவனுக்கு சஜ்தா செய்யும்படி கட்டளையிட்டிருப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸாக இருக்கின்றது. இந்த ஹதீஸிலிருந்து நாம் அறிந்து இருக்கின்றோம் கணவனுடைய கண்ணியமும் அவளுடைய மதிப்பும் மரியாதை எவ்வளவு மார்க்கத்தில் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. சஜிதா செய்வது அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செய்வது என்பது கூடாது. அது யாராக இருக்கட்டும், தன்னுடைய பெற்றோராக இருக்கட்டும், தாய் தந்தையாக இருக்கட்டும், பெரியோராக இருக்கட்டும், எப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு இருக்கட்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கே சஜிதா செய்ய முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே தடுத்தார்கள். அப்போ அப்படி இருக்கக்கூடிய இந்த மார்க்கம், இந்த தூய்மையான இந்த மார்க்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், கணவனுக்கு ஒரு ஒரு பெண்ணு சஜிதா செய்ய வேண்டும் என்று இருந்திருந்தால் அது கணவனுக்காக செய்திருக்க வேண்டும் என்று அனுமதித்திருப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆனால் அதுவும் கிடையாது. இப்போ இந்த வார்த்தை எதற்காக சொல்லப்பட்டது? கணவனுடைய பொறுப்பு மற்றும் அவனுடைய அவனுடைய உரிமைகள் வந்து மனைவியின் மீது மிக அதிகமாக இருக்கின்றது. இந்த விஷயத்தை அவள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி மனைவியுடைய உரிமைகள் கணவன் மீது இருக்கின்றது என்று விஷயங்களை நாம் பார்த்தோமோ அதே போலதான் கணவனுடைய உரிமைகள் மனைவியின் மீது இருக்கின்றது. இவள் தவறு செய்யும் பொழுது அல்லாஹ்விடம் கேள்விக்குரியக்கூடிய மற்றும் குற்றவாளியாக கருதப்படுவாள். அதே போல கணவர் தன்னுடைய மனைவிக்கு கொடுக்கக்கூடிய உரிமைகள், அதற்கு செலுத்தக்கூடிய கடமைகளை பூர்த்தி செய்யாவிட்டாலும் அவனும் குற்றவாளியாக ஆகுவான். இப்போ இரு தரப்பிலும் இரு தரப்பிலும் பொறுப்புதாரியாக இருக்கின்றார்கள். இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் நாம இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் அறிவோம். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய மற்றும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலாவுடைய கட்டளையின் பிரகாரம் மனைவியுடைய உரிமைகளை கொடுக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிடுவானாக. அதே போல நம்முடைய மனைவி மக்களுக்கு கணவர் மற்றும் அவருடைய பொறுப்புதாரியுடைய கடமைகளையும் அவர்களுடைய உரிமைகளையும் கொடுக்கக்கூடியவர்களாக இல்லத்த அரசிகளாக அல்லாஹ் தஆலா ஆக்கியருவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.